அதாவது அவங்க உண்மையிலே வந்து அப்படிதான் இருக்காங்க போல இருக்கு, அதான் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க அன்னைக்கு அவங்க கண்டுக்கலன்னு சொன்னா ஏத்துக்கிட்டீங்களா? நீங்க ஏத்துக்கல. இப்ப அவங்க ரெண்டு பேரும் சொன்னார், அவங்க ரெண்டு பேரும் தான் குருமூர்த்தி சொன்னாரு. உங்க ரெண்டு கோடி உறுப்பினர்னு சொல்றீங்க, ரெண்டு கோடி உறுப்பினர்னு சொல்லிட்டார், பொண்டாட்டி வித்து பண்றாங்க அப்படின்னு. அப்ப ஒரு நியாயமான ரோசம் வண்டி இல்லையா, கோவம் வண்டி இல்லையா? நீங்க தான் சுயமரியாதைக்கு இயக்கம் நடத்துறீங்க, ஆனா எந்த கோபமும் வரலையே. குறைந்தபட்சமா ஒரு சமூக வலைதளம் கூட வலைதளங்களுக்குள்ள கூட ஒரு எதிர்ப்பு வரல. அவ எங்க போய் நடத்துறதை கொண்ட? ஏன்னா காரணம் ஒன்னே ஒண்ணுதான். குருமூர்த்தி யார்? நீங்க பார்ப்பனர் அல்லாத அரசியல் பேசுனீங்க, நீதி கட்சி காலம் தொட்டு திராவிட கழகம் வரைக்கும். அந்த பார்ப்பனர் தான் குருமூர்த்தி. அவர் உங்க பார்வையின்படி ஒரு சூத்திரனாக இருந்திருந்தா நீங்க தூக்கி உள்ள போட்டு மிதிச்சிருப்பீங்க. நீங்க சாதாரண ஒருத்தன்னா கைது பண்ணுவீங்க.
குருமூர்த்தியை பார்த்து பயப்படுற மாதிரி நீங்க பேசுறீங்க.
சத்தியமா பயப்படுதுங்க, இது என்ன சந்தேகம் இருக்குது?
எதுக்கு பயப்படணும்?
இவன் பயந்தாங்க தாங்க, எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க. இங்க மன்னார்குடி ஜிஎன்னு ஒருத்தர் பேசுனா ஞாபகம் இருக்கா? பட்டின பிரவேசம் நடத்தப்படாவிட்டால் ஒரு அமைச்சர் கூட சாலை நடமாட முடியாதுன்னாரு. இது அச்சுறுத்தலா இல்லையா, மிரட்டலா இல்லையா? அதுக்கு எதிராக வழக்கு தான் பாஞ்சிச்சா? வழக்கு பாயல. அந்த மன்னார்குடி ஜியரை பக்கத்துல குறை வச்சுக்கிட்டு ஐயா சேகர் பாபு இவர் நல்லவர், இவர் சொன்னதை நான் கருத்தா பாக்குறேன், அவருக்கும் கருத்துரிமை உண்டுங்கிட்டு ஒரு மிரட்டலை, ஒரு அச்சுறுத்தலை. ஏன்னா நீங்க ஆரிய தலைமைகளுக்கு மட்டும் இல்ல, ஆரியர்களுக்குன்னா பயப்படுவீங்க.
இப்ப கூட அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நடராஜ் ஐபிஎஸ்க்கு எதிராக வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்குது. அவர் இந்துக்களுக்கு எதிரான கட்சி திமுக, இந்துக்களுக்கு எதிரானவர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்ல தப்பான பொய்யான பரப்புரையை பண்ணாருன்னு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களே.
முதல்ல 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 இந்துக்களுக்கு விரோதி அப்படின்னு சொன்னான்னா நீ என்ன சொல்லணும் அப்படின்னா, ஆமா இந்துங்கிற அந்த சொல்லாடலுக்கு நான் விரோதி தான் சொல்லணும். ஏன்னா நீங்க கொண்டாடக்கூடிய பெரியார், நீங்கள் கொண்டாடக்கூடிய அண்ணாவெல்லாம் இந்துங்கிற வார்த்தை ஒருபோதும் ஏற்கல. நான் பல இடங்கள் திரும்பி திரும்பி பேசி சலிச்சுட்டேன்.
இல்லை சொல்லிட்டீங்க, நானும் திரும்பி சொல்றேன். பெரியார் அண்ணாவை அவங்க ஒரு கட்டம் வரைக்கும் தான் வச்சிருக்கிறாங்க.
ம்
பெரியாரோட விமர்சனம் பட்டு தான் அண்ணா திமுகவை ஆரம்பிச்சாரு.
அண்ணா அண்ணா வந்து கடல் மறுப்பு கொள்கை கைவிட்டாரா?
ஆமா,
ஆனாலும் இந்துங்கிற வார்த்தை ஏற்கல. இவர் ஐயா ஸ்டாலின் வந்து அண்ணாவின் தமிழ் கணக்கு புத்தகத்தை பரிசீலிக்கிறாங்க எல்லாருக்கும். அந்த புத்தகத்துல இருக்குது என்ன இருக்குது? கம்பராமாயணத்தையும் பெரிய புராணத்தையும் தீட்டு கொளுத்தணும். ஏன்னா இது தமிழர்களை இந்துக்களா மடைமாற்றம் பண்ணுது, தமிழர்கள் இந்துக்களே இல்லைங்கிறார். ஆரிய மாயில் என்ன சொல்றாரு? வீதி குப்பையை எடுத்து வீட்டுல வைக்க முடியுமா? பாம்பு எடுத்து படுக்கையில போட முடியுமா? விஷம்னு தெரிஞ்சும் சாப்பிட முடியுமா? விடுதலை கிடைச்ச பிறகு யாராவது விலங்கு போட்டுக்குவாங்களா? அப்படின்னு பல ஊமைகளை உதாரணங்களை அடிச்சுட்டு கடைசியா சொல்றாரு, திராவிட நாட்டுல திராவிட நாட்டுல இந்துக்களுக்கு என்ன வேலை? எல்லாரும் சரி சமானம் சொல்றவன் எப்படி இந்துன்னு சொல்லிக்க முடியும் கேட்டவர் அண்ணா. அப்பன்னு சொல்லிடுங்க, அண்ணாவோட கோட்பாடுகளுக்கும் எங்களுக்கு சம்மந்தம்னு சொல்லிடுங்க. மற்ற ஏதாவது கேள்வி கேட்டோம்னா, நிர்வாக ரீதியாக கேள்வி கேட்டோம்னா வெறுங்கையை வச்சிருக்கோம், எப்படி வேணா ஆட்டலாம்.
என்ன இருக்கிறவன் பக்குவமா ஆட்டணும்ன்றாங்க.
அப்ப அப்ப மட்டும் அண்ணாவை ஏன் பேசுறீங்க? அண்ணா அப்ப மட்டும் ஏன் பேசுறீங்க? அப்ப இந்துங்கிற வாதம் இப்ப நான் இவ்வளவுதான் போக தேவையில்லைங்க. ஆ ராசன் என்ன பண்ணாரு? இந்துன்னு சொன்னா நீ சூத்திரனாவ, சூத்திரன்னா வேசி மக்களாவ அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவரே ச சனாதன இந்து சாமானிய இந்துன்னு மாறினாங்கிறது வேற கதை. அப்ப இந்துன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தான் ஆ ராசா உட்பட சொல்லியிருக்காரு. இறந்து போன கா அன்பழகன் ஆரியத்தின் சூழ்ச்சி பொறிங்கிறார். ஐயா தோப்பா வந்து இந்து என்பது ஒரு உளவியல் மாயை, அதுல பண்பாட்டு விடுதலை தேவைங்கிறது. அப்ப இந்து இல்லைங்கிறதான் அடிப்படையான முழக்கமா இருந்துக்க முடியும். அப்ப இந்துன்னு சொல்றப்ப, இந்து விரோதிங்கிறப்ப, நான் இந்துங்கிற சொல்லாததுக்கு விரோதி தான், நாங்க இந்துக்கள் இல்லைன்னு பேசணும். லிங்காயத்துல தானே பேசினாங்க. லிங்காயத்துல பேசுறப்ப ஐயா வீரமணி வரவேற்றாங்கல்ல. அப்ப அதை சொல்லாம நீங்க இந்துக்களுக்கு விரோதிங்கிற முத்திரைக்கு பயப்படுறீங்க. அது பாஜகவோட முழக்கம். நான் என்ன சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக கட்சி தொடங்கப்படுது, அறுபத்தி ஏழுல ஆட்சி பிடிக்குது. அறுபத்தி ஏழுல ஆட்சி பிடிப்பதற்கு முன்பாக இதே போலதான் இவங்க வந்தாங்கன்னா கோயிலை பூரா இடிச்சிருவாங்க, வழிபாடு தலங்கள் இருக்காது, நாத்திக பூமி ஆயிடும், இங்க பிரதோஷம் இருக்காது, சதுர்த்தி சதுர்த்தி இருக்காது, இங்க கார்த்திகை இருக்காது, எதுவுமே இருக்காதுங்கிறாங்க. ஆனா அறுபத்தி ஏழுல திமுக வெற்றி பெற்றது. அதே போல பெரியார் வந்து ராமரை செருப்பா அடிச்சிட்டாரு, ராமரை செருப்பா அடிச்ச பெரியார் ஆதரிக்கக்கூடிய திமுகவுக்கா வாக்குன்னு பரப்புரை பண்ணாங்க. வரலாற்றுல இதுவரைக்கும் இல்லாத இடமா உச்சபட்சமா திமுக பெற்றது நூத்தி எழுபத்தி நூத்தி எண்பத்தி மூணு என்னமோ, அதுதான் அதிகப்படியா பெற்றாங்க. அப்ப அங்கேயும் எதிரொலிக்கல. இந்துக்கள்லாம் திருடன் பேசினார் ஐயா கருணாநிதி. ஆனா அதுக்கு பிறகு நீதிமன்றம் போனப்ப நான் உள்ளத்தை கொள்ளை கொண்ட திருடன் சொன்னேன்னு அந்த பெல்ட் அடிச்சார், அது வேற. ஆனா மக்களுக்கு திருடன் சொன்னாதான் தெரியும். ஆனா அப்பையும் தேர்தல் காலத்துல கருணாநிதியோட வாக்கள் குறையல. ஏன்னா தமிழ்நாட்டுல மதவாதம் எடுபடாது.
அன்றைக்கு இருந்த காலகட்டமும் இன்றைக்கு இருக்கிற காலகட்டமும் ஒண்ணுன்னு கார்த்தி நினைக்கிறாரா?
நான் இன்னும் நிச்சயமா
இன்னைக்கு பாஜக தமிழ்நாடு நாலு எம்எல்ஏக்கள் வச்சிருக்கிறாங்க. அன்னைக்கு இருந்தாங்களா பாஜக?
பாஜ
ஆர் எஸ் எஸ் இருந்தாங்களா? ஊர்வலம் போனாங்களா? இன்னைக்கு அவங்க வேகமா வளர்றாங்க இல்லையா?
தமிழ்நாட்டுல பாஜக நிலைமை என்னன்னா, தமிழ்நாட்டுல அதிமுக கூட்டணி இடம்பெற்றதால அந்த நான்கு இடங்களை பெறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அதே சட்டமன்ற தேர்தல் காலத்துல அதிமுக பாஜகவை சேர்ந்த எஸ் வி சேகர் சொன்னாரு. என்ன சொன்னார்னா, பாஜக வேட்பாளர்கள் மோடி படத்தை அமித்ஷா படத்தை போட்டு வாக்க பயந்துக்கிட்டு எம்ஜிஆர் படத்தை ஜெயலலிதா படத்தை போட்டு தான் ஓட்டு கேட்டாங்க அப்படின்னு. அவ்வளவு வலுவான எதிர்ப்பு இருக்கு. இங்க மதவாத அரசியல் எடுக்காது, அடிப்படையில் இங்க சாதிவாதம் கூட எடுபடும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா பகவத்கீதை இருக்குது. பகவத்கீதையை வந்து எவ்வளவு வேணாலும் கொச்சைப்படுத்தி உங்களால பேச முடியும். தமிழ்நாட்டில் யாரும், அதாவது அமைப்புகள் சார்ந்து தனிப்பட்ட மக்களுக்கு அது காயத்தை ஏற்படுத்தாது, அவங்க கொந்தளிக்கவே மாட்டாங்க. ஆனா நீங்க அதுல யார் இந்த பகவத்கீதையை சொன்னாருன்னு சொல்லப்படுதோ அந்த கிருஷ்ணரை பேசுனீங்கன்னா ஒரு சமூகம் கிளந்தெழும். நீங்க வந்து மகாபாரதத்தை பேச முடியும், கீழ்த்தரமாக பேச முடியும், அதை கேவலமா பேச முடியும், யாருக்கும் கோபம் வராது. ஆனா மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரமா இருக்கக்கூடிய திரௌபதியை பேசிட்டா இங்க ஒரு சமூகம் கிளந்தெழும். அப்ப இங்க தமிழ்நாட்டுல சாதிவாதம் கூட இருக்கக்கூடிய மதவாதம் இல்லை. தமிழ்நாட்டோட கண்ணோட்டம் மத கண்ணோட்டம் இல்லை. அதனாலதான் தமிழ்நாடு வடநாட்டிலிருந்து முற்றிலும் மாறுபடுது, பாஜக அரசியல் எடுபட மாட்டேங்குது. இதான் அடிப்படை உண்மை. அப்ப இந்துக்களுக்கு விரோதி அப்படின்னு நீங்க முத்திரை குத்தினாலோ இங்க பரப்புரை பண்ணாலோ எடுபடாது. இந்த யதார்த்தமே திமுக புரியலையே. நீங்க பயந்துக்கிட்டு தானே நாங்க ஆன்மீகத்துக்கு விரோதி இல்லை, ஆன்மீகத்துக்கு விரோதி இல்லை, நான் இந்துக்கள் இந்துக்களா இருப்பதுல பெருமை கொள்றேங்கிறார் சேகர் பாபு. இதை விட கேவலம் வெக்க கெடுவுண்டா? இந்து சமய அறநிலைத்துறை வச்சிருக்கிறது கேவலம். நீங்க தமிழர் சமய அறநிலைத்துறை தான் மாத்தணும். அதான் விசிகாவை சேர்ந்த சிந்தனை செல்வன் கூட சொல்றாரு.